அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் kanni rasi astha natchathram பிறந்த நண்பர்களே, கைக்கு கைமாறும் பணம், எல்லோரிடமும் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய அந்த பணம் இப்பொழுது உங்களுடைய கைகளில் நிறைய போகிறது, உங்களுடைய கைகளில் நிலையாக நிற்கப் போகிறது, உங்களுடைய கைக்கு வரப்போகிறது. காரணம் சனி பகவானுடைய வக்ரம். அந்த வக்ரத்தினுடைய பெயர்ச்சியினுடைய பலன்களை இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனல் kanni rasi astha natchathram பிறந்த உங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கல நான் சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. kanni rasi astha natchathram பிறந்த நண்பர்களே, கன்னி ராசிக்கு அதிபதி buthan என்றால் அஸ்த நட்சத்திரத்திற்கு அதிபதி சந்திர பகவான். ஸோ ரெண்டுமே புத்திக்கும் மதிக்கும் உரிய கிரகங்கள். அதனாலேயே அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை வாக்கினால், பேச்சினால், எண்ணத்தினால் மிக எளிதாக யாராலும் வென்றுவிட முடியாது. எந்த ஒரு கலையாக இருந்தாலும் கல்வியாக இருந்தாலும் மிக எளிதாக கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த திறமை இருக்கும். அப்படிப்பட்ட உங்களுக்கு சனிவான் ஆறாம் இட கும்பத்தில் வக்ரம் அடைகிறாரு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி. ஒரு கிரகம் வக்ரம் என்பது பின்னோக்கி நகர்ந்து போகும், தன்னுடைய இயல்பு நிலைப்பாடுகள் மாறும், குணங்கள் மாறும். இது பொதுவாக உங்களுடைய kanni rasiக்கு ஆறாம் வீட்டிலிருந்து நடக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து இறங்கி பின்னோக்கி பயணித்து சதய நட்சத்திரம் நோக்கி பயணிக்க போகிறாரு. நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை இந்த சனிவானுடைய வக்ர நிலை தொடர்கிறது. இதனால் உங்களுக்கு என்ன நடக்கும்? முதல்ல அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பெண்களால் ஏற்பட்ட பிரச்சனை நீங்கும். அந்த பெண் உங்கள் கூட பிறந்த சகோதரியாக இருக்கலாம், அல்லது தாயாக இருக்கலாம், அல்லது வாழ்க்கை துணையாக இருக்கலாம். அவர்களால் ஏற்பட்ட தொந்தரவுகள் நீங்கும். மேலும் அவர்களுக்கு ஏற்பட்ட உடல்நிலை குறைபாடுகள் சரியாகும். அல்லது வாழ்க்கை துணையே இன்னும் அமையலை அப்படின்றவங்களுக்கு அந்த வாழ்க்கை துணையானது அமைந்து சேரும், கைக்கு வரப்போகிறது. அதேபோல் பெண்களால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளும் பண வரவுகளும் சொத்து பங்குகளும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அது வாழ்க்கை துணையாக இருக்கலாம், கூட பிறந்த சகோதரர்கள் இருக்கலாம். ஒரு பூர்வீக சொத்து பிரச்சனை இருக்குங்க, கூட பிறந்தவங்க பெரிய அளவு சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்னா அந்த சப்போர்ட் இனிமேல் கிடைக்கும். இல்லை உங்கள் சொத்துல அவங்க தொல்லை பண்ணுறாங்கன்னா அந்த பிரச்சனை நீங்கும். வாழ்க்கை துணையிடமிருந்து வரவேண்டிய வரவுகள் தடையின்றி இனி வரும், உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். ஸோ இரண்டாவது, வெளிநாடு யோகம், வெளி மாநிலத்துக்குண்டான பயணங்களும், வேற்று மொழி பேசக்கூடியவர்கள், வேறு மதத்தவர்கள் மூலமாக ஒரு தொழில் ரீதியான ஒரு லாபமும் வேலை ரீதியான புதிய வாய்ப்புகளும் நிச்சயமான முறையில் கிடைக்கும். மேலும் இந்த ஒரு நேரத்தில் போட்டி பொறாமைகள், அதுவும் குறிப்பிட்டு வேலை ரீதியாக இருந்த அந்த போட்டி பொறாமைகள் நீங்கும். வேலையில் இருந்த எதிரிகள் மற்றும் துரோகிகளுடைய தொந்தரவுகள் குறையும். உங்களுடைய திறமைக்கேற்ற வாய்ப்புகள் இனி கிடைக்கும்.
ஸோ இதற்கு அடுத்தபடியாக இந்த மறைமுகமான வழியில் வர வேண்டிய பண வரவு வரும். அந்த பணத்துக்காக பல வருஷமாக சண்டை போட்டுட்டு இருந்திருப்பீங்க, ஒரு சொத்துக்காக அல்லது ஒரு பண வரவுக்காக. உங்களுடைய பணம் உங்களுடைய பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. அந்த பணம் வராமா வராதா அப்படின்ற ஒரு மனக்குழப்பத்தில் இருந்திருப்பீங்க, ஒரு பயத்தில் இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட எதிர்பார்க்கக்கூடிய அந்த பணம் உங்களுக்கு வந்து சேரும். மேலும் இந்த ஒரு நேரத்தில் புதிய முயற்சிகளில் பெரிய வெற்றியும் அந்த வெற்றியின் ரீதியாக புதிய லாபங்களும் வாய்ப்புகளும் கிடைக்கும். சரிங்களா? இனிமே நீங்கள் ஒரு புதுசாக ஒரு நபர்கிட்ட அறிமுகமானாலும் சரி, புதிய ஒரு வேலையில் பதவியில் இருக்கக்கூடியவங்களுடைய உத அனுசரணையும் அவர்களுடைய அறிமுகம் கிடைச்சாலும் சரி, அந்த அறிமுகத்தை பயன்படுத்திக்குங்க. அந்த பழக்க வழக்கத்தை கண்டினியூ பண்ணிக்குங்க. அதன் மூலமாக பெரிய அளவு ஒரு மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திப்பீங்க. மேலும் அஸ்தனத்தில் பிறந்த நண்பர்களே, சனிவானுடைய பார்வையும் மாறுகிறது. அதனுடைய அடிப்படையில் கும்ப ராசியிலிருந்து மூன்றாம் பார்வையாக மேசராசியை பார்த்து கொண்டிருந்தார். உங்களுடைய கன்னி ராசிக்கு அது எட்டாம் வீடாக இருக்கக்கூடியது. அப்போது இந்த நேரத்தில் கண்டிப்பாக ஆயுளை காப்பாற்றக்கூடிய மருத்துவ சேவை மற்றும் நீதித்துறை, அதாவது வக்கீல் சம்பந்தமான துறைகளில் மற்றும் பேங்க் போன்ற துறைகளில் வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கும் அந்த வேலைகள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய இடைஞ்சல்கள் பிரச்சனை சரியாகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. எப்பேற்பட்ட வம்பு வழக்கு பிரச்சனைகளாலும் ஒரு முடிவுக்கு வந்து சேரும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. வாழ்க்கை துணை குறிப்பிட்டு கணவர் வீட்டு வழிகளில் இருந்த பிரச்சனைகள் குறையும், மறையும். மேலும் இந்த சனியோட நேரடி ஏழாம் பார்வை சிம்ம ராசியில் பதிந்தது. உங்களுடைய கன்னிராசி அஸ்த நட்சத்திரத்திற்கு அது பனிரெண்டாம் வீடாக அமைகிறது. அதன் ரீதியாக சில பேருக்கு அவமானம், விரைய செலவுகள், சரியான தூக்கமின்மை, ஒரு பயம், அதிகப்படியான அலைச்சல் போன்றவை ஏற்பட்டிருக்கலாம். இவை அனைத்தும் இப்பொழுது மாறுபடும். சில பேர்த்துக்கு சொந்த வீடு கட்டுறதுக்கு வாங்குறதுக்கு யோகங்கள் பிறக்கும். வீடு மாற்றம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். மேலும் இந்த சனிவானுடைய பத்தாம் பார்வை என்பது விருச்சிகத்தில் பதிகிறது. விருச்சிகம் என்பது உங்களுடைய கன்னிக்கு மூன்றாம் வீடாக அமைகிறது. அப்போது சகோதர சகோதரிகளுடைய நன்மையும் அவர்களால் ஏற்பட்ட தொல்லையும் நீங்கும். அதேபோல் முயற்சியில் பெரிய வெற்றி கண்டிப்பான முறையில் உண்டு. சிறுதூர பயணம் செய்யக்கூடிய வண்டி வாகனங்கள் வாங்குவீர்கள். வீட்டில் செல்லப்பிராணிகள் புதிதாக வாங்குவீர்கள். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இவ்வளவு நடந்தாலும் நான் முதல்ல சொன்ன மாதிரி பண வரவு கைக்கு வரப்போகிறது. நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு கிடைக்கும். அது சொத்தாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, அல்லது பங்காக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? இந்த மாதிரியான வாய்ப்பை தாராளமாக பயன்படுத்திக்க. மேலும் அஸ்தனத்தில் பிறந்த நண்பர்களே, தவறாமல் சங்கடகர சதுர்த்தி விநாயகருடைய valipadu செய்து வர மிகப்பெரிய வினைகளிலிருந்து நீங்கள் தப்பிப்பீர்கள். இந்த ஒரு வழிபாட்டை தவறாமல் பண்ணிங்க. இந்த வெப் லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.